வணக்கம், என் பேர் Doctor Suchitra. இன்றைக்கி வந்து என்கிட்ட ஒருத்தவங்க rabies vaccine பற்றி கேள்வி கேட்டாங்க. அதனால் அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறேன். அவங்க என்ன கேட்டாங்கன்னா, எத்தனை டோஸ் போடணும்னு. அதாவது நீங்கள் ஏற்கனவே இது வரைக்கும் rabies vaccine, அதாவது ரேபீஸ் தடுப்பூசி போட்டதே இல்லைன்னா, உங்களை ஒரு நாயோ ஏதோ ஒரு அனிமல் கடிச்சிருச்சு, உங்களுக்கு ரேபீஸ் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அஞ்சு டோஸ் போடணும், ஃபைவ் டோசஸ் போடணும். ஸோ இது வந்து முன்னாடி ஏற்கனவே போடாதவங்களுக்கு. ஏற்கனவே நான் வந்து rabies vaccine இப்போ தான் போட்டேன், ஆனால் திருப்பி ஒரு நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு போடணுமான்னு உங்கள் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். பட் ஏற்கனவே போட்டிருந்தால் யூஸ்வலி டூ டோசஸ் திருப்பி போட வேண்டி இருக்கும், அது எப்போ போட்டாங்க அப்படின்றத பொறுத்து. அதை தவிர வந்து பயங்கரமாக கடிச்சிச்சு கொதறிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல இம்யூனோகுளோபுலின் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கிறதுக்கு. ஸோ அதெல்லாம் நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட தான் கேட்டுக்கணும். ஸோ பட் வந்து வே உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா வேக்சின் போட்டுடணும். உங்களுக்கு வந்து அதாவது லைட்டாக வா பல்லு பட்ட மாதிரி இருந்தது, வாய் கடித்த மாதிரி இருந்தது, ஒரு ஸ்க்ராட்ச் இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு டவுட் இருந்தாலே போட்டுடுறது தான் பெட்டர். டாக்டர்கிட்ட டெஃபினட்டாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். பட் லைட்டாக தானே பல்லு பட்டுச்சு அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள், அதாவது ரேபீஸ் வந்து ட்ரீட்டபிள் கிடையாது, அதுதான் ப்ராப்ளமே. அதனால் நீங்கள் வந்து போட்டுடுறது பெட்டர், யோசிக்காமல் வேக்சின் போட்டுடுறது. ஸோ டாக்டர்கிட்ட போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. இன்னொரு கேள்வி என்னென்னா, அது வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தது அந்த நாய், நல்ல நாயாக இருந்தது, அப்போ அதுக்கு ரேபீஸ் இல்லைல்ல, அப்போ எனக்கு நான் போட தேவையில்லைல்லன்னு. பட் வந்து அதுக்கு இன்குபேஷன் பீரியடில் இருக்கான். அது அதாவது இன்குபேஷன் பீரியட்னா ரேபீஸ் அதுக்கு ரேபீஸ் வைரஸ் அதுக்குள்ளே இருக்கலாம், ஆனால் அதுக்கு வந்து இன்னும் காமிக்கலையா இருக்கும். வாயில நுர தள்ளி ஒரு மாதிரி க்ரேஸி ஆகிடும்ல அந்த நாய் ரேபீஸ் வந்தால், அது வந்து வெளியில் தெரியலையா இருக்கும். ஸோ சப்போஸ் வந்து உங்களுக்கு ஏதோ போட முடியல, ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னா அந்த நாய் வந்து ரெண்டு வாரம் ஹெல்த்தியாக இருந்ததுன்னா உங்களுக்கு அநேகமாக ரேபீஸ் அதுக்கிட்ட அதுக்கு இல்லைன்னு அர்த்தம், அதுக்கிட்ட இருந்தால் நம்மளுக்கு வரும். பட் நீங்கள் அதை நம்பக்கூடாது. அது கடிக்கும்போது நல்லா இருந்தால் அதுக்கப்புறம் அது வரலாம். அதனால் அது பல்லு படும்போது சும்மா விளையாட்டாக பல்லு பட்டுருச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா டாக்டரை போய் பார்த்து rabies vaccine போட்டுறது தான் பெட்டர். வணக்கம்.